கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொன்னவர் இந்த வசனத்தின் முதற் பகுதியிலே இஸ்ரவேலே இவைகளை நினை என்று நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். எதை நாம் நினைக்க வேண்டுமாம்? நான் தேவனுடைய பிள்ளை என்பதை முதலாவது நாம் நினைக்க வேண்டும். பிறகு அவரே நம்மை உருவாக்கினார், அவரால் நாம் மறக்கப்படுவதில்லை என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் நினைக்க வேண்டும் என்று தேவன் நமக்கு நினைப்பூட்டுகிறார். நம்முடைய தாயின் கருவிலே நாம் உருவாகுவதற்கு முன்பதாக, உலகத் தோற்றத்திற்கு முன்பதாக நம்மை முன்குறித்தவர். நாம் அவருடைய பிள்ளை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உணர்வு ஒருபோதும் நம்முடைய வாழ்க்கையிலே நஷ்டப்பட்டு போய்விடக்கூடாது. இதை சங்கீதக்காரன் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து விழுந்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன் என்று சொல்லுகிறார். என் சிறு வயது தொடங்கி நீரே என் நம்பிக்கையாக இருக்கிறீர் என்றெல்லாம் அறிக்கையிடுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நான் தேவனுடைய பிள்ளை, நான் தேவனால் மறக்கப்படுவதில்லை, அவரே என்னை உருவாக்கினார் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் நினைவு கூற வேண்டும். அவர் நம்மோடு கூட இருப்பதனால் நாம் ஒருபோதும் தனித்து விடப்பட்டவர்கள் அல்ல. நம்முடைய வாழ்க்கையிலே அநேக தண்ணீரை போன்ற அனுபவங்கள், தீயை போன்ற அனுபவங்களை எல்லாம் நாம் கடந்து வந்திருக்கலாம். ஆனால் தேவன் செய்த நன்மைகளை மாத்திரம் நாம் ஒவ்வொரு நாளும் நினைவுகூறுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் நம்மை மறவாத தேவன், நம்மை அவர் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே ஒழுங்கின்மைகள், வெறுமைகள், இருளான காரியங்கள், எவ்வளவோ காரியங்களை நாம் கடந்து வந்திருக்கலாம். ஆனால் அவைகளை எல்லாம் தேவன் நமக்கு மாற்றி சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நமக்கு தந்திருக்கிறார். இவைகளை நீ ஒவ்வொரு நாளும் நினை என்று தேவன் சொல்லுகிறார். நாம் தேவன் செய்த ஒரு சிறிய காரியமானாலும் தேவனுக்கு நன்றி சொல்லி நாம் அவைகளை நினைக்கும் பொழுது, நினைத்து தேவனை துதிக்கும் பொழுது தேவன் நம்மை பெயர் சொல்லி கூப்பிடுகிறவராகவே இருக்கிறார். இஸ்ரவேலே, யாக்கோபே என்று அழைத்துதான் நீ என்னை இவைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் நினை என்று சொல்லுகிறார். நம்முடைய சூழ்நிலைகள் ஒவ்வொரு நேரமும் மாறிக்கொண்டே போகலாம். நம்முடைய சூழ்நிலைகள் மாறலாம், நம்மளுடைய நிழல்கள் மாறலாம், மனிதர்கள் மாறலாம். ஆனால் ஒருபோதும் தகப்பன் மாற மாட்டார். நாம் அவருடைய பிள்ளை என்ற அடையாளத்தையும் ஒருபோதும் மாற்றிவிட முடியாது. ஆகவே பிள்ளை என்று அவர் நம்மை ஏற்றுக்கொண்டதினாலே, நம்மை நேசித்ததினாலே அநேக நேரம் சிட்சையின் பாதையிலே நம்மை நடத்துகிறார். ஆனால் தாய் மறந்தாலும் நம்மளுடைய குடும்பங்கள் நம்மை மறந்தாலும் அவர் நம்மை ஒருபோதும் மறப்பதில்லை. இவைகளை நீ நினை, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை உருவாக்கினேன், இவைகளை நீ ஒவ்வொரு நாளும் நினை என்று தேவன் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். நாம் அநேக நேர நேரங்களிலே உடைக்கப்படுகிறோம். எதற்காக என்றால் நாம் உருவாக்கப்படுவதற்காகவே. நம்மை மறவாதவர், நம்மை விட்டு கொடுக்காதவர், நம்மை ஒப்பு கொடுக்காத தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மை நினைத்திருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராகவே இருக்கிறார். அதே அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே நான் உன்னை மீட்டு கொண்டேன் என்று சொல்கிறார். ஏனென்றால் நாம் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள்தான், இரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றவர்கள்தான், தேவனுடைய பரம ஈவை ருசி பார்த்தவர்கள்தான். ஆனால் சில நேரங்களிலே சூழ்நிலைகளை நிமித்தமாக நாம் தேவனை விட்டு தூரமாய் போயிருந்தாலும் தேவன் இந்த நாளிலே கனிவோடு கூட உங்களை அழைக்கிறார் அழைக்கிறார். உங்கள் மீறுதல்களை மேகத்தை போலவும் உங்கள் பாவங்களை கார் மேகத்தை போலவும் அகற்றிவிட்டேன் என்று சொல்கிறார். ஆகவே தே நான் தேவனுடைய பிள்ளை, தேவனின் தகப்பன் என்ற உணர்வோடு கூட தேவ சமூகத்திலே கிட்டி சேருங்கள். நீங்கள் ஒருபோதும் அவரால் மறக்கப்படுவதில்லை. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். என் கூப்பிடுதல் உமது சந்நிதியில் வருவதாக. உமது வசனத்தின்படி என்னை உணர்வுள்ளவனாக்கும் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் அப்பா பிதாவே என்று உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆண்டவரே வார்த்தைகளையும் உம்முடைய சந்நிதியிலே வந்து உம்முடைய செவிகளில் ஏறும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை மறவாத தேவன் ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு தகப்பனாய் இருந்து கூட இருந்து நடத்துகிறதை உம்முடைய பிள்ளைகள் உணரட்டும். ஒருபோதும் அந்த உணர்வு நஷ்டப்பட்டு போய் விடாதபடிக்கு கர்த்தர் நீர் பாதுகாத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய கிருபையிலே வளர பெருக எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அனுக்கிரகம் செய்வீராக. நீர் கூட இருந்து நடத்தும், தாங்கிக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.